வணக்கம் friends, welcome to my channel. இன்று பதிமூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசி நண்பர்களே, இன்று எந்த வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். பல நாளாக மனதில் இருந்த ஒரு பெரும் பிரச்சனை இன்று நல்லபடியாக தீர்த்து வைக்கப்படும் நாளாக இருக்கும். இன்று எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்து கேள்விப்படும் செய்தியும் உங்களை சுற்றி நடக்கும் சம்பவமும் மகிழ்ச்சியும் மனநிறைவும் தருவதோடு இன்று நீங்கள் தொட்ட காரியங்களும் மிகப்பெரிய லாபம் அடைவதாக இருக்கும். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையில் சற்று பரபரப்புடனே காணப்படுவீர்கள். வேலை சுமை அதிகமாக இருப்பதோடு ஒருவித குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் மதியத்திற்கு பிறகு இத்தகைய நிலைமை மாறுவதோடு உங்கள் வேலைகளும் நல்லபடியாக முடிவடைவதாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு பொருளாதார தடையும் விலகுவதால் இன்று முக்கிய முயற்சிகளை மதியத்திற்கு பிறகு செய்வது சிறப்பாகும். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று காலையில் சுறுசுறுப்புடனே காணப்படுவீர்கள். முடிக்க வேண்டிய பணிகள் அதிகம் இருந்தாலும் உங்கள் உழைப்பை அதிகம் போட்டு எப்படியாவது முடித்து விடலாம் என்று நம்பிக்கையுடனே செயல்படுவீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு திடீரென்று ஏற்பட்ட இடையூறும் தேவையில்லாத எதிர்ப்புகளையும் பார்த்து சற்று தடுமாறிதான் போவீர்கள். இருப்பினும் மனதை ஒருமைப்பாடுடன் வைத்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டீர்கள் என்றால் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்ளலாம். இன்று அதிக உழைப்பு போட்டு பெற வேண்டிய நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று காலையில் ஒரு முக்கியமான நல்ல செய்தியை எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள். ஆனால் இன்று உங்களுக்கு நல்ல செய்தி வராததால் ஒருவித தவிப்பும் பதட்டமும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த செய்தி இன்று மதியத்திற்கு பிறகு தாமாகவே வந்து சேர்வதால் இன்று மாலை பொழுதில் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை சந்திக்கும் நாளாகவே இருக்கும். உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, திட்டமிட்ட வேலைகளை உங்கள் புத்திசாலித்தனத்தால் நல்லபடியாக நிறைவேற்றிக் கொள்வீர்கள். நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தியும் வருவதோடு குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக தொழிலில் இருந்த தடைகள் விலகுவதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி.
விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு வேலையும் நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதுடன் வீட்டில் பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று செய்வதால் இன்று அனைத்திலும் ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வீட்டிலும் சரி வெளிவட்டாரத்திலும் மிகப்பெரிய வெற்றியை சந்திக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வயலட். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே ஒருவித மனக்குழப்பமும் சிறு சிறு பிரச்சனைகளும் இருந்து கொண்டே இருந்தன. அவையாவும் முற்றிலும் நீங்க பெறுவதோடு இனிமேல் இந்த பிரச்சனை வராது என்று நல்ல செய்தியும் கேள்விப்படுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று திட்டமிட்ட காரியங்களை உங்கள் தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். இன்று மதியத்திற்கு பிறகு சில எதிர்ப்புகள் ஏற்படவே செய்யும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் அழகாக சமாளிப்பீர்கள். எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் மிக சாமர்த்தியமாக சமாளித்து மிகப்பெரிய லாபம் அடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. மீனராசி. மீனராசி நண்பர்களே, திட்டமிட்ட காரியங்களை நல்லபடியாக நிறைவேற்றுவதோடு இன்று முக்கியமான சேமிப்பு திட்டங்களையும் தொடங்கும் நாளாக இருக்கும். பல நாளாக இருந்த பொருளாதார தடையும் விலகுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்று சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று புதன்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.